நீ யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன், என்னுடன் மோதி பார்க்காதீர்கள்.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம சொன்னபடியே, கடந்த காணொளியில் சொன்னபடியே ஜக்கி தப்பிச்சிருவான்னு சொன்ன தப்பிச்சிட்டான் அவன். ஏன்னா அந்த ஒரு சட்டப்பிரிவு ஆட்கொணர்வு முடிஞ்சிச்சு, ஒரே நாளில் ஹேபியஸ் கார்பஸ் முடிஞ்சிச்சு, வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்திட்டாங்க. அதன் பிறகு சோதனை நடத்துவதற்கு கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவித்து இவன் டெல்லிக்கு போவான். டெல்லி ஹைகமாண்ட்ல இருந்து கண்டிப்பாக நிச்சயமாக இவனுடைய அதிகாரத்தை காட்டுவான்னு சொன்னோம், காட்டிட்டான். ஆகவே இந்த பக்கம் கட்டத்தில் அவனுடைய காய்க்கு தாயம் அவனுக்கு விழுந்துருச்சு, ஜக்கிக்கு விழுந்துருச்சு. சரி, ஜக்கியை எப்படி, ஜக்கிக்கு முடிவே இல்லையா? இந்த ஈஷா யோகா மையம் சட்டத்தின் முன் கொண்டு வர முடியாதா? தனி சாம்ராஜ்யமா என்றால் அதற்கு வழி இருக்கிறது. ஆனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் விடல் என்பது போல, இகழ் வெல்லும் வேந்தற்கு பொழுது வேண்டும். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. அந்த பொழுது வரும் பொழுதுதான் நீங்க க்ளோஸ் பண்ண முடியும். அது வரைக்கும் அவன் ஆட்டம்தான் இருக்கும். கழுதைக்கு வாழ்க்கப்பட்டால் உதவிவிட்டால் பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். அவன் அழிகின்ற காலம் வரை காத்திருக்கத்தான் வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு சின்ன ஞாபகமூட்டல். காட்ஃபாதர் படம் பார்த்துருங்களா நீங்க யாராவது? காட்ஃபாதர் 1700கள் 1800களில் நிலவிய அமெரிக்காவினுடைய அரசியலை அப்படியே அப்பட்டமாக தோலுறுத்தி காட்டிய படம் தான் காட்ஃபாதர். காட்ஃபாதர் 2-3 இதை தொடராக வந்தது. மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் காட்ஃபாதர், பெரிய வெற்றி. அதில் அந்த மாஃபியா கும்பல்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்க அமெரிக்க அரசியலை என்பதை புட்டு புட்டு வச்சிருப்பாங்க. சொந்த தம்பியாக இருந்தாலும் போட்டு தள்ளுவான். சொந்தக்காரர்களையே நெருங்கி யார் கையில் யார் யாரை எப்போ போடுவான்னு தெரியாது, எதற்காக போடுறாங்கிற அவங்களுக்குள்ள ஒரு இது வகுத்துக்கிட்டு அந்த கிரிமினல் கும்பல்கள் எப்படியெல்லாம் செய்தார்களோ அதையும் மிஞ்சும் வண்ணம் இன்றைக்கு நாக்பூர் கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசப்போகிறோம். அதற்கும் இந்த ஜக்கிக்கும் என்ன தொடர்பு என்பதை பார்க்கலாம், விரிவாக பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போதான் நான் வெளியிடுகின்ற காணொலி உங்களை வந்தடையும். ஒரு ஷார்ட்டாக பார்க்குறா இருந்தால் எல்லாரும் பேசிட்டாங்க, எல்லா யூடியூபர்ஸும் பேசிவிட்டார்கள் சகோதரர்கள்லாம். இருந்தாலும் ஒரு ரிமைண்ட் பண்ணுறோம். 1992 தான் இந்த ஆள் 1957 பிறந்திருக்காரு. 1992 கிட்டத்தட்ட 33 34 வயதுகளில் அவர் இந்த யோகாவை கற்றுக்கிட்டு யோகாவுக்காக மையம் அமைக்கிறதுக்காக கோயம்புத்தூர் வந்து யாருடைய உதவியிலோ இருந்திருக்கலாம். இவருடைய திறமையை பார்த்து, யோகா மேலே உள்ள திறமையை பார்த்து, அப்பொழுது அரசியல் தொடர்பு அதெல்லாம் இல்லாத சூழ்நிலையில் வந்து அலைஞ்சு திரிஞ்சு இந்த கோயம்புத்தூர் தான் அப்போ பணக்காரர்கள் இருக்கின்ற இடம்ங்கிறதுனால அங்கே வந்து சிலர்கிட்ட ஏதோ கெஞ்சி யாசகம் பெற்றுத்தான் அவர்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி யோகா மாஸ்டர் அது இதுன்னு சொல்லிட்டு வர்றவங்கள கூப்பிட்டு வீட்டில் சாப்பிட வைப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க, தங்குறது ஒரு இடத்த கையை காட்டி அதில் ஒரு குடிசை போட்டுக்கிறங்க, ஒரு வீடு இப்போ இது பண்ணிக்கிறங்க, சரி நம்ம அவுட் ஹவுஸ்மாக தான் இருக்குது, அங்கே இருந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுக்குற தர்ம சிந்தனை உள்ளவர்களை பிடித்து அப்படியே உட்கார்ந்து அப்படி தான் பண்ணி இது பண்ணிக்கிட்டு வர்றார். இந்த ஆளுக்கு தோதா என்ன ஆகுது, 1998 காலகட்டங்களில் இப்படி வாழ்க்கையை உருட்டி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோவர்ஸ் வர்றாங்க, அதில் யோகா கற்றுக் கொடுத்து அவர் கொஞ்சம் பணம் சேருது. அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டிருக்கிற நேரத்தில் 1998 வாஜ்பாய் அரசு வருது. இவருக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்குது. 98லிருந்து வாஜ்பாய் காலம் வரைக்கும் ஓரளவு அந்த, ஏன்னா அவங்களுடைய ஆட்சி வந்துருச்சுங்கிறதுனால அந்த சங்கி கும்பல்கள், நாக்பூர் தலைமையகம் இவற்றையெல்லாம் தொடர்பு கொண்டு இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கிறார் இவர். அதன் பிறகு இது கொஞ்சம் கொஞ்சமாக குரோ அப் ஆகி வருது. அந்த சமயத்தில் இவங்க இந்த நிலம் வாங்குறது, கொஞ்சம் கொஞ்சமாக நிலங்களை வாங்குவது, இப்படியெல்லாம் ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது மோடியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான தேவை கட்டாயம் வருது. ஆர்எஸ்எஸ்க்கு அந்த சமயத்தில் மோடியை பிரதமராக்கணுங்கிறதுக்காக உலகம் முழுவதும் இருந்து நிதி திரட்டுகிறார்கள். அதில் அமெரிக்க சங்கிகளின் பங்கு, அமெரிக்க வாழ் இந்தியர்களின் பங்கு அதிகம். அவங்க தான் ப்ரொமோட் பண்றாங்க, பல்லாயிரம் கோடியை கொட்டி கொடுக்குறாங்க. இப்போ இந்த சமயத்தில் இவங்க நாடு முழுவதும் இருக்கிற இந்த மாதிரி கார்பரேட் சாமியார்கள் எல்லாம் பார்க்குறாங்க, யாரு நம்ம வழிக்கு வருவாங்கன்னு சொல்லி. அதில் ஆஷராம் பாபு ஹரியானா, பாபா ராம்தேவ் அந்த யூபியில், தென்னிந்தியாவில் பார்த்தா நித்தி இவங்களுக்கு சரியா வரல. ஏன்னா நித்தி வளர்ந்துட்டான், போடுற பெரிய ஆள் அவன், இண்டிபெண்டாக அவன், நீங்களாம் போங்கடா, நானே பெரும் பெரும் பணக்காரன்லாம் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு பெரும் பெரும் பணக்காரனெல்லாம் போட்டு தள்ளிட்டு குமுதத்தின் உதவியால் அவன் பெரிய அளவில் ரீச் ஆகிட்டான். அவன் இவங்க இதுக்கு வரல. நித்யானந்தா அவனுடைய பாதை வேற, அவன் இதில் கமிட் ஆகலை. ஜக்கி கமிட் ஆகிறாங்க. ஜக்கி கமிட் ஆகிவிட்டு தான் இப்போ இந்த வருகின்ற பல்லாயிரம் கோடி பணத்தை பதுக்குகின்ற இடமாக, வைக்கின்ற இடமாக, ஒரு ஃப்ளோட் பண்ணுற இடமாக இந்த ஜக்கி ஆசிரமம், இந்த மாதிரி இவங்கெல்லாம் கேஷியராக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கலாம். 100% நாம் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் கெஸ் பண்ணால் சரியாக தான் இருக்கும், இவர்கள் இப்படித்தான். அப்போ இங்கிருந்து வந்த பணம் மோடியை ப்ரமோட் பண்ணுறதுக்காக பல்வேறு இடங்களில் குவிக்கப்படுகிறது. அந்த குவிக்கப்பட்ட இடமாக ஒன்று இங்கே மாறுது. மோடி ஜெயிச்சு வந்துடுறாரு. அதே நேரத்தில் ஜெயலலிதாவும் இங்கே 2014 மீண்டும் ஆட்சிக்கு வருகிறார். 2015 டிசம்பரில் ஜெயலலிதா மரணமடைகிறார். இதே காலகட்டங்களில் அருண் ஜேட்லி நல்லா இருந்தவர் திடீர்னு மரணமடைகிறார். சுஷ்மா சுவராஜ் மிக சமீபத்தில் மரணமடைஞ்சாங்க. கடந்த மோடியினுடைய ஆட்சி காலத்தில் மரணமடைஞ்சாங்க. இவங்கெல்லாம் நல்லா இருந்தவங்க தான், திடீர்னு மரணமடைந்தார்கள். நாம் இதை கொலை என்று சொல்லவில்லை, ஆனால் மோடிக்கு இருந்த எதிரிகள் எல்லாம் அவர்கள் கதையெல்லாம் முடிந்தது. ஜெயலலிதா மேல நாக்பூருக்கு மிகப்பெரிய கோபம் இருந்தது. ஆனானப்பட்ட ஜெயேந்திரரையே தூக்கி உள்ள வச்சாங்கல்ல, அந்த கோபம் ஜெயலலிதா மேல் இருந்தது. இந்த அம்மா எதை வேணாலும் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு பயம் அவர்களுக்குள் இருந்தது. தோதாகவோ அல்லது யாரோ திட்டமிட்டோ ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை முடித்து வைக்கப்பட்டு விட்டது. இப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு இயற்கையாகவே சாதகமாக நடந்ததா அல்லது திட்டமிட்டு நடத்தப்பட்டதா? இதிலே நாக்பூர் தலைமையினுடைய பங்களிப்பு எவ்வளவு, அந்த எஸ்எஸ்ஆர் தலைமையினுடைய பங்களிப்பு எவ்வளவு என்று நமக்கு தெரியாது. ஏன் எஸ்எஸ்ஆர்னு சொல்றேன்னா, எஸ்எஸ்ஆர் என்ற ஒரு இலட்சிய நடிகர் இருந்தார் நம்மிடம். இந்த எஸ்எஸ்ஆரை திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் வந்துடும். இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த ஜக்கி, இப்போ நம்ம இந்த மாஃபியா, இந்த காட்ஃபாதர் படத்தை கொண்டு வந்து இதோட மேட்ச் பண்ணுங்க. நான் காட்ஃபாதரை கூட கொண்டு வர தேவையில்லை. சென்னையில் இருக்கிற ரவுடி கும்பல்கள், இந்தியாவில் இருக்கிற ரவுடி கும்பல்களுக்கெல்லாம் ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அவங்க இயக்கத்தை விட்டு வெளியே போடக்கூடாது. திருட்டில் திருடுறியோ திருடலையோ உனக்கு பங்கு வந்துடும். கொலை செஞ்சியோ செய்யலையோ உனக்கு பங்கு வந்துடும். ஆனால் தண்டனை என்று போகும்போது காட்டி கொடுக்கக்கூடாது, ஓடி ஒழியக்கூடாது. அதனால எல்லார் மேலையும் ஏதாவது ஒரு கேஸை புட்ட பண்ணி வச்சிருப்பான் தலைவன். எல்லா கேஸ்லையும் ஒவ்வொரு கேஸ்லையும் 10 பேரை சேர்த்து விட்டுருப்பான். இவனுங்க தப்பிக்க முடியாது. இதே கதைதான் இந்த நாக்பூர் தலைமை எடுத்த முடிவில் என்ன ஆகுதுன்னா, இவங்க மோடி அவர்கள் வெற்றி பெற்று, பாஜக வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவிலே வந்தவுடனே அவங்க எல்லாம் உள்ள வந்துடுறாங்க. இதை மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக்கி சிவன் சிலையை செய்து திறந்து வைத்து மிகப்பெரிய அளவில் செய்தாலும், நீ தியானம் பண்ணு, யோகா பண்ணு, எதை வேணாலும் பண்ணு, அந்த வசூலை நீ பார்த்துக்க, ஆனால் முழு கண்ட்ரோலும் எங்கள் கையில். பணப்பொறுப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல், அபரிமிதமாக கிடைக்கின்ற பணத்தை பதுக்கி வைப்பது, இதையெல்லாம் நீ எதுக்கு என்ன எதுக்குன்னு கேட்கக்கூடாது, எதையும் சொல்லக்கூடாது வெளியே என்பதற்காக இந்த நாக்பூர் தலைமை சிலரை திட்டமிட்டு செய்திருக்கலாம். யார் செஞ்சாலும் இது நாக்பூர் தலைமை செய்தது வெளியே வரப்போவதில்லை. அந்த பழி யார் மேல விழுகும்? ஜக்கி மேல. பொறுப்பு ஜக்கிக்கு தானே. ஜக்கி மேல்தான் இந்த பழி விழும். ஆகவே தப்பிக்க முடியல. ஒன்னல்ல ரெண்டல்ல ஆறு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். எஃப்ஐஆர் பதிவாகி இருக்கிறது. இந்த எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணுவாங்க. ஆனால் எப்படி எடப்பாடியாரை இவர்கள் மாட்டினார்களோ ஊழல் கேஸ் இருக்குன்னு மிரட்டிக்கிட்டே எல்லாத்துக்கும் கையெழுத்து போட வச்சாங்களோ அதே மாதிரி ஜக்கி போன்றவர்களை மிரட்டுகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி தான் ஆஷ்ராம் பாபுவுக்கு கோர்ட் அழகா தண்டனை கொடுத்தது. இதையெல்லாம் சுட்டி காட்டுவாங்க, என்ன உள்ள போறியா அப்படின்னு காட்டியே பயமுறுத்துவாங்க. எத்தனை கொலை, 6 கொலை, உள்ள போறியா என்று பயமுறுத்தி இருக்கலாம். ஃபைல் பூரா அங்கே இருக்கு. ஆகவே அவர்கள் சொல்லுவதை கேட்டுத்தான் ஆட வேண்டும் ஜக்கி, வேற வழி இல்லை. இப்படி கூட நடந்திருக்கலாம். இவருடைய மனைவிக்கு சில தகாத உறவு இருந்ததாக அரசல் புரசலாக பேசப்பட்டதாகவும், இவர் தான் தாடி வளர்த்துக்கிட்டு சின்ன வயசுல தாடி வளர்த்துக்கிட்டு வாழ வேண்டிய வயதில் தாடி வளர்த்த கிழவனாக யோகா அது இதுன்னு ஓடி தெரிஞ்சதுனால கண்கவர் இளைஞர்களோடு அந்த அம்மா தகாத உறவில் ஈடுபட்டதாகவும் அதை பார்த்த ஜக்கி கதையை முடித்து விட்டதாகவும் ஒரு கதை அங்கே சொல்லப்பட்டது. ஆனால் அந்த கதையை சொன்னவர்களும் இப்ப இல்லை. இதுதான் இந்த 6 மர்டர்களுக்குள்ள இருக்கிற ரகசியம் என்றும் சொல்லப்படுகிறது. எவ்வளவு தூரம் உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனால் இது வதந்தியாகவும் இருக்கலாம், வதந்தியாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த காணாமல் போனவர்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட கொலைகள் என்று பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் இவர் மேல் இருக்கின்ற வழக்குகளை எல்லாம் சாதுரியமாக பயன்படுத்தி கொண்டு அப்படியே கைப்பிடிப்பில் வைத்திருப்பது இந்த நாக்பூர் தலைமை சங்கி கும்பல். அதனால்தான் நான் அன்றே சொன்னேன் அந்த காணொலியில், இவன் தப்பிச்சு வெளியே வந்துடுவான். உனக்கு என்னையா நாங்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்க இரியா, என்ன மனசாட்சி, அதெல்லாம் கிடையாது. சரி, இன்னொரு விஷயம் நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு இந்த இப்படி அடுக்கடுக்காக கொலை பண்றதா சொல்கிறாங்களே, இவங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? உங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா? பிரம்மகத்தி தோஷம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அது பாண்டேயின் மொழியில் அதற்கு பேர் என்ன தெரியுமா? ராஜ தர்மம். பாண்டேயினுடைய மொழியில் அது ராஜ தர்மம். யாரையும் கொல்லலாம், அவங்க வசதிக்கு கொள்ளுவானுங்க.
இதுதாங்க யாருக்கும் அடங்காத கும்பல்ங்க இது. துரதிர்ஷ்டவசமாக இந்த நாட்டின் துரதிர்ஷ்டம் பதவிக்கு வந்து விட்டார்கள், ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு, உதவிட்டாலும் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். 12 ஆண்டு காலம் காத்து கொண்டிருந்த பொழுது தருமன் 13வது ஆண்டு காலம் வனவாசத்தில் முதல் ஆண்டிலிருந்தே பீமன் சொல்லிக்கிட்டே இருப்பான் அவங்க அண்ணன்ட்ட தருமன்ட்ட, ஏதோ ஒரு ஹோமம் பண்ணி சாந்தி கழிச்சிட்டு நம்ம போய் இவங்களோட சண்டைக்கு போவோம், இவங்களை போராடி தோற்கடித்து விடுவோம்னு. அப்பொழுதெல்லாம் தர்மன் ஒவ்வொரு தடவையும் எடை போட்டு பார்த்து இப்போ போனால் சரியா வராது, கர்ணன் அபாயகரமான முயற்சிகளை எடுக்கக்கூடிய வீரன், மிகப்பெரிய பலத்தோடு இருக்கிறான் துரியோதனன் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தான். 13 வருஷம் கழித்து மிகச் சரியான பருவத்தில் தான் அவன் துரியோதனனை வதம் செய்தான். அதே போல ஜக்கியும் ஆடுற ஆட்டமெல்லாம் ஆடுவார், பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த காலகட்டத்தில் கலைஞரையும் நாம் மறந்து விட்டோம். ஜெயலலிதாவுடைய மரணத்தில் மர்ம முடிச்சு என்று சொல்லப்பட்டது. அதை சசிகலா மேல் பழி போட்டார்கள். இருந்தாலும் கொஞ்ச நாள் மோடி ஒரு நர்ஸை அங்கே அனுப்பிச்சு வச்சிருந்தார். இங்கே வந்து மோடி ஜெயலலிதாவை பார்த்து விட்டு சென்றதற்கு பிறகு அவர் ஒரு நர்ஸை இங்கே அனுப்பியிருந்தார். அந்த அம்மா மாத்திரை மருந்து கொடுக்கறதுக்காக என்ன மருந்து கொடுத்தாங்களோ அது நமக்கு தெரியாது. அவ்வளவுதான் நாம் இதிலே சொல்ல முடியும். இருந்தாலும் மோடி ஜெயலலிதாவுடைய மரணம் மோடிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான் எதிர்ப்பதற்கு. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் இன்றைக்கு ஜக்கி செய்து கொண்டிருக்கின்ற அட்டூழியத்துக்கு ஜெயலலிதா இல்லாததும் ஒரு காரணம். கலைஞருக்கும் வயதாகிவிட்டது, அவரும் போய் சேர்ந்து விட்டார். நான் இறுதியாக இன்னொரு பாயிண்ட் எடுத்து சொல்றேன். அரசியல் கட்சிகள் உடைகின்றன. அதிமுக பல தடவைகள் உடைந்திருக்கிறது. திமுக உடைந்திருக்கிறது. வைகோ உடைச்சிருக்காரு திமுகவை. அதிமுக தலைமை கழகம் பூட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் எத்தனையோ தொழிற்சங்கங்கள் உடைந்திருக்கின்றன. கலைஞருக்கு உடைக்காத கட்சியா கம்யூனிஸ்ட் கட்சியவே உடைச்சு மணலி கந்தசாமி தலைமையில் ஒரு அணியை உருவாக்கினார். பல தொழிற்சங்கங்களை உடைத்தார். விபி சிந்தனுடைய தொழிற்சங்கம், குசேலருடைய தொழிற்சங்கம், இந்த மாதிரி பல தொழிற்சங்கங்களை உடைத்துத்தான் அண்ணா தொழிற்சங்கம் உருவாக்கப்பட்டது. இந்து பத்திரிகையினுடைய தொழிற்சங்கத்தை எல்லாம் உடைச்சாங்க, தொழிற்சங்கத்தை உடைச்சாங்க, அரசியல் கட்சியை உடைச்சாங்க, என்னென்னத்தையோ உடைச்சாங்க. ஏன் அந்த ஆசிரமத்தை உடைக்க முடியலையா? இவன் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கானையா. இதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா? நம்முடைய உளவுத்துறை வீக். தமிழக அரசனுடைய உளவுத்துறை ரொம்ப வீக். உள்ள நுழைஞ்சு தோதான ஆளுகளை பிடித்து கோடிகளை தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து குளிப்பாட்டி சரியா பேக் பண்ணி உடைக்க வேண்டியதானையா? உடைச்சு தமிழக ஈஷா யோகா மையம் அல்லது புதிய ஈஷா யோகா மையம், நான் தான் ஈஷா, உண்மையான ஈஷா, நான் தான் ஈஷா, நான் தான் பொறுப்பு, நான் தான் தலைவன், எனக்கு தான் ஈஷா யோகா மையம் சொந்தம்னு ஒருத்தன் கோர்ட்டுக்கு போகிறது மாதிரி போய் பூட்டை போடு, சரி தீர்ப்பு வருகின்ற வரை பூட்டுங்கள் அப்படின்னு சொல்லி கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் லாக் பண்ணி ஃப்ரோசன் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி நடுத்தர தெருவில் அலைய விடலாம். ஏன்னா கோர்ட் சிக்கல்னு மாட்டும் போது வெக்ஸ் ஆகிடுவான். ஆகவே அந்த மாதிரி அரசியல் கட்சிகள் உடைந்திருக்கின்றன, தொழிற்சங்கங்கள் உடைந்திருக்கின்றன, இன்னும் எத்தனையோ கிளப்புகள் எல்லாம் உடைந்திருக்கின்றன, குடும்பங்களே 2-3 அக்கு வேற ஆணி வேற போயிருக்குது. இந்த ஆசிரமங்களை உடைக்க முடியலையா? இந்த ஆசிரமங்கள் என்றைக்கு உடைந்து சுக்கு நூறாகிறதோ அன்றைக்குத்தான் தமிழகத்திற்கு நல்ல நேரம். அதுவரை பொறித்திருக்க வேண்டும். இகழ்வல்லும் வேந்தற்கு பொழுது வேண்டும். காலம் கருதி இடத்தார் செய்யின் என்றார் வள்ளுவர். ஆகவே காலம் கருதித்தான் செய்ய வேண்டும். அதற்கான காலம் கனியும். ஜக்கி அன்றைக்கு ஜக்கி மேல் குற்றமில்லை என்றால் உண்மையை கக்குவார். யார் மேல? நாக்பூர் கும்பலா இல்லையா என்று. இல்லை ஜக்கி தான் குற்றவாளி என்றால் அவர் உள்ளுக்கு தான் போகணும். மீண்டும் ஒரு காணொளியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.